தங்கச்சி எங்களுக்காண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தஞ்சாவூர்லேருந்து வாங்கி மாவீரர் தினம் துவங்குறதுக்கு முதல் போங்க, அப்படி போனால் இல்லாட்டி அது முடிஞ்சா வருவாங்கன்னு சொன்னார். அப்
இருபது வரையும் தக்காளி என்று கூப்பிடுவோம். ஃபேன்ஸ் வந்த அப்புறம் எல்லாம் தக்காந்தன்னு சொல்லட்டான். தக்கா
சரியா வேற ஒரு டொம் நடப்போம். நாங்கள் கார்த்திகை பூ இருக்குது, வேறு கார்த்திகை பூ
ஊற்றி போடணும் மூஞ்சி.
பிடிக்கிற கபிலாஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் வணக்கம் எல்லாரும் அப்படி நல்ல சோமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமா இருக்கேன், நீங்கள் நல்ல சோமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு புதுசாக ஒரு நபர் வந்திருக்கிறார். இவர் மட்டும் இல்லை, ஊர்ல இருந்து ரெண்டு பேர் வந்து நிற்கிறோம். என்ன புதுசாக ரெண்டு பேர் வந்து நிற்கிறோம். இப்போ நாங்கள் சரியாக எங்கே போய் கொண்டிருக்கோம்னு சொன்னால் இப்படியே எங்களால் முடிய மட்டும் நடந்து போய்கொண்டே இருக்க போகிறோம். எங்களால் நூற்றி சொச்சம் கிலோமீட்டர் ஏதோ நூற்றி பதினாறு கிட்ட வரும்னு நினைக்கிறேன்.
நூற்றி பன்னெண்டு இதுனா நூற்றி இருபத்தாறு கிலோமீட்டர்
எங்களால் முடிய மட்டும் நாங்கள் அப்படியே நடந்து போய்கொண்டே இருக்க போகிறோம். எப்படா தூரம்னு சொல்ல தெரியல. இன்றைய வவுனியாக்கே முப்பத்தி ஏழு கிலோமீட்டர். வவுனியாவிலிருந்து அங்கால நாங்கள் எத்தனை மத்தியால் நடக்கிறோம்னு சொல்ல தெரியல. வா படையப்பா வாங்க.
வார படையப்பா
இந்த இந்த போட்டை கடைசியாக கவிலாஸ் கட்டி பிடிச்ச வீடியோ எடுத்துனாங்க.
ஓ
இப்போ யானு கட்டி பிடிச்ச அந்த வீடியோ ஒன்று எடுப்போம்.
கனையாரங்களை ஒரு ஓட்டு தானே. இப்போ கனையாரங்களை போட்டும் வந்துட்டுது. என்னென்னு சொன்னால் முடியும் மட்டும் நடப்போம். ஆனால் காலுக்கு காலுக்கு ஏதோ குத்துவரா உள்ளுக்கு வச்சுட்டு குத்தின மாதிரி சொக்ஸ் எல்லாம் மாற்றணும். என்ன
வவுனியாவில் இல்லாத எம்மண்டி மாற்றி
முடிஞ்ச வரைக்கும் எத்தனை மத்தியானம் முடியும் நடப்போம் நினைக்கிற?
இந்த கடைசி ஒரு இருபத்தஞ்சு மணி நேரம் நடக்கும்.
ஆ இருபத்தி நாலு மணி நேரம் நடப்பியா?
இருபத்தஞ்சு மணி நேரம் இருபத்தஞ்சு.
நடப்பியா?
ஓ எனி ரூம் இல்லை ஒன்றும் இல்லை, நடதான்.
நம்பி நடதான், அப்படியே நடதான், பொடி நடையாக தான் போக போகிறோம். யாரான சேனல் புதுசாக வந்து நீங்கள் சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. ஓகே உறவுகள், பார்ப்போம் இந்த பயணத்தை. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீண்டும் மீண்டும் கனகராயன்குளம் பாருங்க. மறுபடியும் மறுபடியும் கனகராயன்குளம். கட்டி பிடிக்கிற கபிலாஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூமில் இருக்கா, நாட்டோவில் வருவான். இப்போ நீங்கள் கட்டிப்பிடிக்க போறியா?
அவருக்கு பதிலாக யானு
யானை யானை கட்டிப்பிடிக்க போறியா? ஆ தூசு தட்ட போறா அவளை. மீண்டும் மீண்டும் கனகராயன்குளம். ஓகே, நாங்கள் போக போக என்ன நடக்கும் எல்லாம் உங்களுக்கு காட்டுறோம். உங்களுக்கு தெரியுது யார் இது? ஆ யார் இது? பாய் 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 சொல்லிட்டாவா?
பாய் பாய் சொல்லுங்க. பாய் என்ன பாய் சொல்கிறேன்.
பாய்.
பாய் பாய்.
நல்லா நித்திர வருது போல.
ஓ ஊசி போட்டது.
ஓகே, ஆ சரி, ஓகே பாய். கங்க பாருங்க, அதில் ஐயப்பன் ஆலயம் இருக்குது. அப்படியே இங்கால வந்தோம்னு சொன்னால் இதில் கனகராயங்குளம். இது கனகராயங்குளம் இந்த இடத்துக்கு பேர் வர்றதுக்கு காரணமே இந்த குளம் தான். பாருங்கோ, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது. என்ன ஆலயம்டா அப்பா? அப்பா சொன்னது இப்போ மறந்து ஓட்டுறாப்பா.
ஆ ஆமாம் உங்களுக்கு
முதல் வீடியோவில் பார்த்துருப்பீங்க நீங்கள், அந்த கனகா வீடியோ போட்டிருப்பேன் நான். திருப்பி அதே பாதையில் போகிறது அப்படி இருக்கும். என்ன நல்லா தான் இருக்கும்.
இல்லை
நெல்வயல் பாதையால் போய்க்க நல்லா இருக்கும். என்ன தட்டமாக இருக்கும். இப்போ விதைச்சிருக்கீங்கன்னா நாங்கள் வரைக்கும் விதைச்சு இல்லைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை சந்திக்கிறதுக்காண்டி மூன்று பேர் யாழ்ப்பாணத்துலேருந்து சோப்பாட்டோவில் வந்திருக்கணும். அப்போ அவையில சந்திக்கிறதுக்காண்டி தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். அதில் பார்த்தா தெரியும், அதில் கிணறாங்குளத்தை போட்டை கட்டி பிடிச்ச கபிலாஷ் இருக்கிறான். ஆனால்
கணையவே உங்களுக்கு கண்டுபிடிச்சது.
இதில் என்ன மாதிரி பிலாஸ் வந்த நீங்கள்
உங்களை பார்க்க தான் வந்தாங்க.
இந்தியாவில் பார்த்தோம்னு சொன்னால் இங்கே பாருங்க, அமிர்த உணவகத்துக்கு தான் வந்திருக்கிறோம் நாங்கள் இப்போ. சா சரி, சாப்பிட்டு சந்திப்போம். சரியோ. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொடியை நல்ல பொக்ஸும் கொண்டுடுறான். நல்லா பாட்டு கேட்டு கொண்டு போவான். அந்த மாதிரி தான் இருக்க போது மழை வரக்கூடாது, வெயிலும் வரக்கூடாது. இப்போ தான் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து நாங்கள் நல்லா இருந்தது சாப்பாடு, உண்மையாக நல்லா இருந்தது. ஓகே, நாங்கள் அப்படி புறப்படுவோம் வாங்க. கண்டு குட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போடி நடு ரோட்லேயே வந்து நிற்கிது. ஓ அப்போடி ரோட்லேயே நிற்குதுடாப்பா கண்டு குட்டிகள். பாவங்க, யார் விட்டுட்டு போயிடுச்சுன்னு உதிரிக்காது.
விட்டுட்டு போயில மேய்ச்சல் மாடு.
மேய்ச்சல் மாடு சரிடாப்பா, நாங்கள் ரோட்லேயே நிற்கிது. இடி
அப்போ ரோட்லானே மேயுது.
இடி இடிக்க போகிறாங்கடா போய்க்க. இங்கே
ஆனா உண்மையா ஒரு களைப்பு இந்த
போனால் பாருங்க, அவங்க வாழ்கிறாங்க உண்மையாக. கபிலாஸ் வாழ்கிறாங்க. தண்ணி தான் குடிக்க.
இந்தா ஆளை பா ஆளை காட்டுங்க இருக்கிற வடிவு நித்திரி
கபிலாஸ் இட்டுக்கிற வடிவா பாருங்க. கொஞ்சம் நித்திர போல நித்திரா தாளமோ
நல்லா நித்திர தாளம் குடையால ஊற்றி போடணும் மூஞ்சி. போவோம் போலாம்.
நடாங்க.
கவரங்கள். இப்போ சரியாக நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வேறங்கோ புளியங்குளம். புளியங்குளம்டா உங்களோட புளியங்குளம்.
எங்கே புளிய காணுது?
இதுலேயும் கபிலாஸ் ஏதோ வித்த ஆடினோன்னு இல்லை, இதுலேயும் வந்து மறந்து போட்டேன்.
ஏதோ காட்டினோம் மறந்து போனேன். நான் கனகராயங்குளம் தானே இல்லை ஞாபகம்.
ஓ, கனகரங்குளம் எல்லாருக்கும் ஞாபகம். ஏன்டா கனகரங்குளத்தை தான் கட்டி பிடிச்சவன்டவன் கபிலாஸ். இதில் பாருங்க, புளியங்குளத்துக்கு வந்தாச்சு. ஏனையின் ரோட்டு தான். இது என்ன கல் விற்பனை நிலையமா உங்களால்? தக்காளி கல் விற்பனை நிலையமா மிஞ்சால் பக்கம். என்னடாப்பா அப்பா என்னடாப்பா இங்கே இஞ்சான நிற்குதோடாப்பா.
இங்கே போய் ஏதோ உள்ள நடக்கும் மச்சான்.
ஆ
சமம் சமம். உங்களோட
ஆளுகள் வேற அங்கே
ஆ
கவிசன் உங்களோட மெப்படுத்து பாருங்க. இடையிலுக்கு ஏதோ ரோட்டு போகுது ஒன்று மண்ணா இருக்கு.
ஒரு ரோட்டை பற்றி யோசிப்போம், குத்தி போடாத. ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் புளியங்குளத்து நாங்கள் போய் கல் கல் அடிச்சு போட்டு
இந்த கண்ணாடியை போட்டு
இங்கே காட்டுனாங்க.
அதான் கல் அடிச்சு போட்டு இப்போ நாங்கள் பழிக்கிட்டு போய் கொண்டிருக்கோம். நல்ல கல்லுங்க உண்மையை. சும்மா பகடியை காய்ச்சி நானுங்க அப்படியெல்லாம் இல்லை, இப்படியே தொடர்ந்து போய் கொண்டிருக்கோம். பம்பல் பம்பலாக போய் கொண்டிருக்கோம். என்ன ஒரு குறுகிய தூரங்கள்லாம் இருக்குது. குறுகிய தூரம்ண்டா ஒரு என்ன ஒரு தொண்ணூற்றஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. குறுகிய தூரம் தான் பார்த்துக்கிட்டு போய் சேர்ந்து விடுவோம்னு எங்களை
எத்தனை கிலோமீட்டர் வந்துட்டோம்? இருநூற்றி மூணு.
இஞ்சாண்டா பனை அபிவிருத்தி சபை இருக்கு. நல்ல பதநீர் குடிக்கலாம் போல போனால் என்ன. இப்போ சரியாக நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலை தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். புளியங்குளத்தில் இருக்கிற முத்துமாரியம்மன் திருக்கோயில் நல்ல அழகாக இருக்குது. வேறு கோயில் பூட்டி இருக்கு போலங்க கதவு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் நடந்து வந்துட்டோம். இன்னும் வவுனியாக்கங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குண்ணடா. பன்னெண்டு தர இருபத்தஞ்சு, பன்னெண்டு தர இருபத்தஞ்சு, பன்னெண்டு ப்ளஸ் இருபத்தஞ்சு முப்பத்தி ஏழு. சரி, நாங்கள் இனி திருப்பி எங்கள் தூர தேசத்தை நோக்கி பய புறப்படுவோம். என்ன தக்காளி
தக்காளி கூட இந்த இதுகளை சொல்ல வில்லு பாட்டுகள் வழியா தான் போவேன்.
ஓ முன் முதல்ல இந்த வில்லு பாடெல்லாம் படிச்சுட்டு வரீங்க.
உங்களுக்கு எவ்வளோ ஃபேன் வந்தவரா?
இப்போ
வேறுங்க வேறுங்க போ.
அதான் ஃபேன் எடுத்தவர்.
இப்போ வில்லு பாட்டு இல்லை ஒன்று, இப்போ வில்லு பாட்டு இல்லை ஒன்றும் இல்லை. துருசா ஞாபகம் இருக்கோ? இங்கே வந்து எங்களுக்கு பொழுசான இந்த கடை தானே? ஓ இந்த கடை, இதே கடை தான், இதே கடை தான்.
அவர் போன இடத்துல பிரிச்சு தான்
அவர் எடுத்தவர் இப்போ எனக்கு எடுத்தவர் எடுத்தவர்.
இல்லை, கதவு பக்கத்தில் பிரிச்சு கிடக்குங்க.
ஆ ஓ கதவு, ஓ கதவு பதில் பிரிச்சிருக்கோ.
ஆ கதவு பக்கத்தில் கிடக்கு.
சேம் அதே கடை தான். இந்த கடையில் நாங்கள் அதாவது ஆரம்பிக்கல இந்த கடையிலேருந்து ஜூஸ் குடிச்சினாங்க. ஜூஸ் ஜூஸ் ஜூஸ்.
பொறுத்தான
ஆமாம் என்ன கதை?
மீண்டும் மீண்டும் மாறும். என்ன
வேணும் வரத்தானே வேணும்,
முடியுது முடியுது.
மன்னார் போறோண்டா வர தானே வேணும்.
வரத்தான்.
என்ன வேறு என்ன வேறு? கவனம் கவனம்.
பார்த்தோம்ல கணாங்குளத்தை நிற்கிறேன்.
ஆ ஓடக்கூடாது ஓடக்கூடாது, போட்டு இப்படியே நிற்க வேணும்.
நீங்கள் கலைஞ்சு பாருங்க மாமா மாமா மாமா.
பாய் என்ன பாய் சொல்லல.
பாய்.
Thank you.
Okay களைச்சிட்டார் என்ன?
அவர் களைச்சி போய் நிற்கிறார். அவர் ரொம்ப அப்படி களைச்சி போய் நிற்கிறார்.
இப்போ தான் எடுத்து சொன்னவர்.
செகண்ட் டைம் மைக்கு
ரெண்டாம் தரம் பிறலுக்காமா?
வணக்கம் வணக்கம்.
வாங்க மரக்கன்று நட்டுவோம்.
ஓ
சரி நடுங்கோ.
வாங்க வாங்க.
நடங்கோ இல்லை நடணும் நீங்கள் தான்.
சப்பாத்துல கோயிலுக்கு
அது பிரச்சனை. சி இங்கே வெளியே தானே
ஆ வழி தானே. ஓகே ஓகே,
கோயிலுக்குள்ளே மரக்கன்று நடுறது.
Welcome to Ravan.
நன்றி நன்றி நன்றி, சந்தோஷம்.
Second round.
Second round.
அதுக்கெல்லாம் போயிருக்கலாம்.
ஆ
தக்காளி வேக கலட்டிக்கோங்க.
பேக் கழட்ட மாட்டார் வெளிநாட்டுக்காரர், பேக் எல்லாம் கழட்ட மாட்டார்.
ஃபுல் வீடியோல பேக் இருக்கு.
ஓ இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்குது. இந்த வியூ ஆளில்லா வியூ நல்லா இல்லை இருக்குது,
நல்ல நேரம், மப்பான டைம்.
நல்ல டைம். ஆனால் இப்போ எனக்கு விடிய காலம் வேறு கிடையாது. என்ன டைம் உண்டே விளங்குது இல்லை இன்றைக்கு.
ஆள் தோட்டத்து நேரத்தை பார்த்தா
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க கார்த்திகை பூ இருக்குது பாருங்க. கார்த்திகை பூ பார்த்துருப்பீங்க, கார்த்திகை பூ தான்டா. அதில் வேறு நல்ல ஒரு அழகான பாக்கு தோட்டம் இருக்குது. பார்த்தீங்களோ? பாக்கு தோட்டம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குதுங்கோ. எங்கே நீங்கள் வவுனியாவா?
பவுனியா நிக்கல யாரோட
ஒரு டேம் நில்வே இல்லை. நிறைய அடி ஸ்டாப் பண்ண பிளானோட தெரியும்.
நன்றி நன்றி பிரதர்.
இதே மணி நேரம் பார்த்து
அவன் எப்ப அங்க போயிட்டீங்க?
மன்னார் போர்டராக தொட்டு தான் பண்ணிப்போம் நாங்கள்.
எத்தனை வயதில் அங்க போயிடணும்? யாழ்ப்பாணம்
ரெண்டு நாள் மூணு நாள்
பார்ப்போம். இல்லை கொஞ்சம் பழைய உடம்பும் இல்லை, உடம்பு பழைய உடம்புனாலும் கொஞ்சம் நடக்கலாம், பார்ப்போம். நடக்க
கடைசி நூறு நாள் இந்த ரோட்டில் நடந்து வந்தோம். நூறாம் நாள் வந்தாங்க.
நூறு நூற்றி ரெண்டாவது நாள்.
இப்போ நூறு நூற்றி மூன்றாம் நாள் வந்து
பாக்குறேன் வீடியோ பாக்குறேன்.
அதுக்கு ஒரு ரோட்டு கிடக்கா. ஆனால் அந்த ரோட்டை எப்படியும் போய் திரும்பி தான் பண்ணணும். அதாலே
இது மன்னார் ரோட்டா? நான்
ஓ தெரியா வேற ஒரு டும் நடப்போம், அது பரவாயில்ல.
வேற காட்டுது டிங்குரு ஐயா, டிங்குரு ஐயா.
யார டிங்குரு டிங்குரு ஐயா என்ன நடப்போமா? மன்னர் போவோமா?
ஆ வேற இவர் நடப்பார், இவர் இவர் நடப்பார்.
போவோமா? நூறு கிலோமீட்டருக்கு மேலே, நூறு கிலோமீட்டருக்கு மேலே.
ம் இவர் கட்டம் ஸ்டூடியோவில் வந்த ஸ்டுடியோ மூணு நேரம் ஸ்டுடியோ முள்ளியோட யானை காடை ஐயா.
ஆ ஓ ஆ அங்கே
அது அதால வந்துட்டீங்க ப்ரோ. என்ன
காட்டுண்டா காட்டு என்னன்னு சொல்றாங்க.
உதா காடுன்னா நாங்கள் பார்த்தது
காடு இத்தனை காடு அதில் திருவோணம் இந்த புலனர்வேல திருகோணமலை வர்றது ஒரு கிரவல் ரோடு உண்டு, இன்னொரு காடு என்னென்னு வந்தேன்னு
ஓ
யாரும் வர மாட்டாங்களாக்கா.
கேட்டாங்க. கேட்டாங்க இப்படி வந்தேன் நீங்கள் அந்த காலை.
போலீஸ்காரனு கேட்டாலும் யானை இல்லை, ஒன்றும் இல்லையா? அப்படி வேற
யானை கண்டிருப்பீங்களா?
யானை எவ்வளவு தான் கண்டான்.
இல்லை நான் நாங்கள் யானை கண்டுனாங்க.
இப்படி இப்படி தூரத்துல எல்லாம் யானை கண்டான் ரோட்ல
ஆனால் ஆப்பு எங்களுக்கு வந்து நடு ரோட்டில் நின்றுன்னு சொன்னால் அங்கே பொத்துவில்
ஆனா மலைக்கு ரோட்டுக்கு தான் வரும். அதான்
பொத்துவிலுக்கு வாரத்துக்கு முன்துண்டு.
சியம்பலாண்டுவ
இந்த பச்சை வயலுக்கு தாண்டா காசுடா, அவ்வளவு அழகாக இருக்குது பச்சை வயல். பச்சை வயலே உண்மையாக நல்லா இருக்குது. கொஞ்சம் வேறுங்க இல்லை பார்த்தா தெரியும். நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்க அப்படி பச்சையாக இல்லை, இப்போ நல்ல பச்சையாக இருக்குதுங்க.
எல்லாம் அப்போ சீசன் உழுது உழுது கொண்டு வந்தோம்.
ம் உழுதவே இன்னும் தெரியும் அப்போ உழுது இருக்க மாட்டேன். முதல் நாள் நடக்க தக்காளி என்னென்னு வந்தேன் இதில் வில்லு பாட்டு இல்லை, இந்த வீடியோலாம் வில்லு பாட்டே பாடு நீ.
ஓ
அதாவது முதல் நாள் வந்து நடந்த ஞாபகம் இருக்கா?
பெரிய பெரிய காடு.
இது உனக்கு முதல் நாள் மாதிரி இந்த பையனை.
ஓ இந்த நான் மூன்றாம் நாள் வந்து அப்போ நூற்றி மூன்றாம் நாள் வந்தேன்.
என்னென்னு சொன்னால் இந்த இந்த டைம் தானே வில்லு பாட்டு பாடு நீ என்ன?
அது அங்கால அது மம்மன் பின்னேற போயிடும்.
ஆ ஆ
நாலு அஞ்சு மணி
நாலஞ்சு மணிக்கோ வா, அதில் பஸ் ஸ்டாண்டில் போயிருப்போம் போல.
வாட
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
எங்க அங்கிட்டு மலையா
ஆ இல்லை, நான் போனேன், நான் போயிட்டு இப்போ திரும்பி வாரேன் உங்களை பார்த்துட்டு.
அது பஸ் ஸ்டாண்டா? அது ஆ அது பஸ் ஸ்டாண்டா அது?
ஸோ அது மட்டும் thanks.
சரி ஓகே, நன்றி, பாய்.
நான் உங்களோட பழைய ஃபேன்.
அப்படியா?
யூடியூப் சேனல் ட்ரிங்கோ இதெல்லாம் யூடியூப் வீடியோ எல்லாம் போடுவீங்க, அதில் இருந்து வா.
ஓ சந்தோஷம் அண்ணா, பாய். எப்பயாப்பா அந்த வில்லு பாட்டு பாடு நீ?
அது நேரங்கட போட்டு படிச்சு காட்டுறேன்.
புர்றா புர்றா பாட்டு
இல்லை முதல் நாள் தானே பாடு நீ?
முதல் நாள்
ஆ
ஒரு பாட்டு ஒன்று எடுத்து விடுங்க.
போகிற அது பாட்டு எடுக்க முதல் என்ன சொல்கிறது, இப்போ பாட்டு எடுக்கிறது ஒரு பக்கம் ஓகே. அப்போ வேற புதுசாக தக்காளி என்ன நோவாக இருந்தாலும் பெரிய தக்காளி நினைப்பு, தக்காளி நினைப்பில் எட்டு வேண்டாம் எட்டு காட்டு மாடு அப்படி சிரிப்பாக காட்டுறது. அந்த வில்லு பாட்டை பார்த்துட்டு தான் தக்சாந்துக்கு கணக்கு ஃபேன்ஸ் வந்தவ. ஆனால் இவர் இப்போ சத்தமானவ
சேர்ந்து இவரை தக்காளி இவரை நாங்க இருபது வரையும் தக்காளி என்று கூப்பிடுவோம். ஃபேன்ஸ் வந்த அப்புறம் அவையெல்லாம் தக்காந்தன்னு சொல்லட்டான் தக்காளி.
ஓ முடாப்பா
இருபது பேர்
ஓ அவ குழம்பி அடிக்கணும் வெங்கலம்.
ஓ முடாப்பா என்னோட குழப்பம் இல்லாரம் தக்சாந்தன் கூப்பிட சொல்லு. நாங்களும் ட்ரை பண்ணுறோம் ட்ரை பண்ணுறோம், ஆனால் கொஞ்சம் கூப்பிட்றோம் நிறைய கிடைக்க தக்சாந்தன்
இடையே இப்போ கூப்பிடுற பழகிறான்டா. டேய்
கொஞ்சம் பழகுறேன். தக்சான் தக்சான் என்ன முந்தி எப்படி கூப்பிட முடியல? அப்போ மாப்பிள்ளை மாப்பிள்ளை முதல்ல அப்படி ஆரம்பம் ஆரம்பம் மாப்பிள்ளையடாப்பா, பேந்து குண்டு பவி கணக்கு பேர்கள் வச்சவங்கள ஒரு பேர்.
குண்டு பல், ஏ குண்டு பல். ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு பேரை வச்சு விட்றாங்க.
ம் எனக்கு குண்டு பாவி என்று திருப்பி வைக்க வேண்டியதா போதும். கொஞ்சம் உடம்பு வச்சுட்டேன் அதுக்கு மெனஞ்சோடு என்ன இப்படியான சாப்பாடு தான் எனக்கு சாப்பிட போகணுமாடா.
பாருங்க மிச்ச குண்டு
அப்போ இவ்வளோ நாளும் அது நூற்றி ரெண்டு நாளும் நூற்றி ரெண்டு நாளும் அது வீட்டை போய் சாப்பிடுவோம்.
இந்த இதை அது
இது இப்போ சாப்பிட்ற சாப்பாடு இல்லை வீட்டை தான் சாப்பிடணும். நூற்றி ரெண்டு நாளும் உங்கோ கண்ட கண்ட சாப்பாடு இல்லாத சாப்பிட்டு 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 மறுபடியும் சல்ல வச்சு விட்டது.
என்ன திருப்பி திருப்பி பழையபடி வடிவாகணும் என்ன தமிழ் ப்ரோ. அவன் யோசிக்கிறான் வடிவான வடி நான் பக்கத்தில் வச்சு கொண்டு அவர் வடிவை பேர் கேட்கிறேன், அவன் யோசிக்கிறான் என்ன அப்படித்தானே?
அப்படி எனக்கு எனக்கும் இந்த நடந்த அந்த கருத்து பணியை நீ பொறி கிரீமுகள் எல்லாம் வாங்கி
உண்மை சொல்லு. கொஞ்சம் கலர் இருக்க காட்டு. இல்லை கலர் மாற இந்த கலரு பார்க்க மாட்டேன்.
ஏ
தக்சான் தக்சான் அந்த கடை ஞாபகம் இருக்கு உனக்கு?
சாப்பிடாது.
ஆ தொப்பி வாங்கிட்டு போகணும் ஞாபகம் இருக்கு.
ம்
இந்த கடையெல்லாம் நீலா கடையில் வந்து இருந்து சாப்பிட்டு போனாங்க. நல்ல வெயிலுக்கு என்ன கடும் வெயிலுக்கு.
என்னையா
நன்றி பிரதர், நன்றி, சந்தோஷம்.
நான் பள்ளிக்கூடத்தில் வச்சு பார்த்துட்டு வந்தேன் உங்களை.
ஆ
ஸ்கூலுக்கு மணிக்கு இருந்தீங்களே, அதில் பார்த்துட்டு வந்தேன்.
ஓ
பார்த்து கொண்டு வந்தேன் நான் பரம்பரை.
நூற்றி ரெண்டாவது நாள்,
அதில் பார்த்துட்டு வந்தேன் நான். நான் இப்போ ரெண்டு மணி ரெண்டு மணி வரைக்கும் நின்றேன்.
நூற்றி ரெண்டாவது நாள்.
நீங்கள் ரெண்டு மணிக்கு ஸ்கூல் விட்டால் பிறகு அதை பார்த்துட்டு வந்தேன்.
ஓ
நான் வரேன் பார்த்து வந்தேன்.
இப்போ சரியா நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓமந்தை வேறங்க ஓமந்தைக்குள்ளுக்க போக போகிறோம். அப்போதோடி ஓமந்தையை தேடி தேடி இப்போ தான் கண்டுபிடிச்ச நாங்கள். இன்னும் இதிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக பதினோரு கிலோமீட்டர் தாண்டி குளத்துக்கு இருக்குது. வவுனியாவுக்கு பதினாலு கிலோமீட்டர். அப்படின்னு தாண்டி குளம் போய் திரும்பிடுவோம்னு நினைக்கிறோம். என்ன நாங்கள் ஓமந்தை டவுனுக்கு வந்துட்டோம். என்ன ஏடிஎம் காணையில் மாங்குளத்துலேருந்து இங்கால வவுனியா மட்டும் ஏடிஎம் இல்லை போல நான் தெரிஞ்சு. பார்ப்போம், இங்கேயும் இல்லை அடி வவுனியாவில் தான் ஏடிஎம்.
ஏடிஎம் குத்தி விட்டுருவேன். வாங்க கதை கிடக்கதான்
ம் கிடக்குதா சுவரா? ஓமந்தையில் வந்து நாங்கள் இப்போ அடுத்து இருக்க போகிறோம். இல்லை பார்த்தா தெரியும். இங்கே வேறங்க வவுனியாவுக்கு வந்தாச்சு. மறுபடியும் வவுனியா வவுனியா இனி அடுத்த மன்னார் நோக்கி. உண்மையாகவே இதுக்கு பிறகு நாங்கள் நடந்தோம்னு சொன்னால் என்ன நடக்குமான்னு சொன்னால் யானைகிட்ட போய் மாட்டுப்படுவோம். ஏன் தேவையில்லாத வேலை கணக்கா போவோம். ஆரம்பத்திலேயே நான் பிளான் போட்டது இப்படி தான். என்ன இருபத்தி அஞ்சாம் தேதி நல்லூரில் போய் முடிக்கிற மாதிரி தான் பிளான் போட்டேன் நான் ஆரம்பத்திலே. இடையில ஒரு அண்ணன் சொன்னார், மாவீரர் தினம் துவங்குறதுக்கு முதல் போங்க, அப்படி போனால் இல்லாட்டி அது முடிஞ்சா வருவாங்கன்னு சொன்னார். அப்படி பார்த்தோம் ரைவன் வலிக்கிட்டோம். அதாவது இருபத்தி ஓராம் தேதி ரைவனை வலிக்கிட்டோம். ஆனால் அதுக்கு காடுகள் யானைகள் இருக்கிறதால அப்படி முடியலை. ஆகியால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இருபத்தைந்து நல்லூர் கந்த சுவாமி கோயிலில் எங்களோட பயணத்தை முடிப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வவுனியா வந்த இடத்துல தங்கச்சி எங்களுக்காண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் தஞ்சாவூர்லேருந்து வாங்கி வந்த கிருஷ்ணன் ராதாகிருஷ்ணனோ ராதாகிருஷ்ணன் சொல்ல வந்திருக்கு. சந்தோஷம், நன்றி தங்கச்சி. அப்படிடா வர நன்றி நன்றி தங்கச்சி, சந்தோஷம். தம்பி என்ன, தம்பிக்கு என்ன பேர்? ஆ உங்களுக்கு? ஆ
ஐயோ அவ்வளோவா?
நடக்க ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு பதினோரு மணிக்கு, இப்போ ஆறு முப்பத்தி ஒன்பது. இன்னும் உங்களுக்கு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தான் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எதிர்பார்த்து வாரது வேறு, நடக்கிறது வேறு. என்னதுன்னு சொல்கிறது, இப்போ நாங்கள் இன்றைக்கு மன்னாருக்கு போகலாம் என்ற ஒரு எண்ணத்தெல்லாம் போனாங்க. ஆனால் ஏனையன் ரோட்டு மாதிரி இல்லை. சொல்ல போனால் அங்கால யானைகள் யானைகள் இருக்காம. ஏதாவது என்ன குளமடாப்பா அந்த குளத்துக்கு பிறகு?
உங்களுக்கு அங்கால ரோடு பூவரசங்குளம் பவனியா பூவரசங்குளத்துக்கு அங்கால ஃபுல்லாக காடாம்.
ஆ
அது பகலே யானை தெரியுமா?
காடம் போய் அதுக்கு உயிர் முக்கியம், அதால் வேண்டாம்.
பார்ப்போம் என்ன என்ன மாக்களை விசாரிச்சு பார்த்தா தெரியுமா?
இல்லை, உண்மையே அப்படி தான் இருக்குது. எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பேர் சொல்லியிருந்தோம் அந்த குளத்துக்கு அங்கால யானையாக ஆகியால் பாப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ரூமுக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்காண்டி லாலா டீ வச்சு தர போகிறாங்க. லாலா எப்படி டீ வைக்கிற?
ஓ, மாவெல்லாம் போட்டு தான் வைக்க நடக்குது.
மாவெல்லாம் போட்டு லாலா டீ வைக்க போகிறான். பார்ப்போம் லாலா அந்த டீ எப்படி இருக்குன்னு சொல்லி. அதுக்கிடையில் இந்த காணொலி முடிஞ்சு ஓடும். பாய். சத்தியமாக இன்றைக்கு கை காலெல்லாம் முறிஞ்சு ஓடுதுங்கோ, வித்தியாசமாக முறிஞ்சு ஓடுது. முறிஞ்சண்டா என்னென்னு சொல்கிறது? நோ, அது எப்படினாலும் இந்த என்னென்னு சொல்கிறது, அந்த நான் நடந்துட்டு வந்து ரூமில் இருக்கேக்குள்ள கடுநோடு தான் வந்து இருப்போம். என்ன இங்கே பாருங்க, லாலா வாரான் டீ வச்சு கொண்டு எங்களுக்கு.